விண்டேஜ் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல பார்த்த தலைவரை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க ஸ்க்ரீன்ல. கொஞ்சம் கூட வந்து அந்த கிராஃபிக்ஸ் அந்த மாதிரிலாம் இல்ல, பக்காவா இருக்கு.
படத்துல ஒன்றும் கிடையாது. Game Changer, Indian two, Thug Life அது எவ்வளவோ நல்லா இருக்கு.
ஏன்னா வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து லோகேஷ் கனகராஜுக்கு வரல, அமீர் கானுக்கு வரல, உபேந்திராக்கு வரல, சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் தான் வந்திருக்காங்க. நடிச்சு அவங்களே ஒரு சூப்பர் ஸ்டாருக்காக தான் நடிச்சிருக்காங்க. அதனால அவரை பத்தி சொல்லணும்னு ஒரு செவன்டி ஃபோர் இயர்ஸ்ல ஒரு கரிஸ்மா மெயின்டைன் பண்றாரு. இந்த இந்த வயசுலயும் ஒரு ஃபேன்ஸ் வச்சிருக்காரு, இந்த வயசுலயும் ஒரு ஃபேன்ஸ் வச்சிருக்காரு, சின்ன வயசுலயும் ஃபேன்ஸ் வச்சிருக்காருன்னா ஒரு வேற லெவல். எந்த இந்தியன் சினிமாஸ்லயே கிடையாது யாருமே, வேற லெவல்.
ஆக்டிங், வேற லெவல் ஆக்டிங்.
மாஸ் மாஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். வேற மாதிரி பயங்கர வைலன்ஸ். அதனால ஏ கிரேட் மூவினா ஏ கிரேட் ஃபர்ஸ்ட். அது மெயின் எயிட்டீன் மேல இருக்க பசங்க பார்க்கணும். ஏன்னா நான் பயங்கர வைலன்ஸ் இருக்கு படத்துல.
It was an amazing watch. காமெடிக்கு காமெடியும் இருக்கு, ஆக்ஷனுக்கு ஆக்ஷனும் இருக்கு, ரொமான்ஸ்க்கு I wouldn't say lot of romance, but then it's a very good blend of what our audience expect, and storyline is very compelling, so it was very interesting to watch. Keep an eye out for all the twists and turns that come in the film.
சொல்றேன், மோனிகா படம், மோனிகாக்காக நீங்க பார்க்கலாம். தௌசண்ட் க்ரோர்ஸ் மூவி சூப்பரா இருக்கு. ரஜினி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. உபேந்திரா எல்லா பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. ஆக்சுவலா சொல்றதுக்குலாம் எதுவுமே இல்ல, எல்லாமே நல்லா இருக்கு படத்தை.